Welcome to Mani Talkies. அக்ரஹாரத்தில் கழுதை, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். டைரக்டர் வந்து ஜான் ஆபிரகாம். ஜான் ஆபிரகாம் வந்து ஒரு மலையாள திரைப்பட இயக்குனர். இவருடைய பேர் தான் வந்துட்டு சிறந்த இயக்குனருக்கான விருது வந்து மலையாள திரைப்பட உலகத்தில் வந்து திரைப்படத்துறையில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து மொத்தமே நாலு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து இந்த அக்ரஹாரத்து கழுதை, இன்னொன்று வந்து அம்மா அரியன், வித்யார்த்திலே எதிரி இதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம், இன்னொரு படம் ஒன்று பண்ணியிருக்காரு. இதில் வந்து மிக முக்கியமான திரைப்படங்கள்னா இந்த அக்ரஹாரத்தில் கழுதையும் அம்மா அரியான் திரைப்படம் தான் சொல்லணும். இவர் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு க்ரௌட் ஃபண்டிங் மூலமாக தான் இவர் வந்து படம் பண்ணுறது. மக்கள்கிட்டே பணத்தை திரட்டி ஊர் தூரம் வந்துட்டு திரைப்படத்தெலாம் போட்டு வந்து போடுவார். அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு வணிக ரீதியான படங்கள் மேலே வந்து எடுக்கிறதே கிடையாது உங்களுக்கு. இவர் வந்து புனே திரைப்பட கல்லூரியில் வந்துட்டு கோல்டு மெடலிஸ்ட்டு, கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு. இவருடைய பேட்ச் வந்து பாலுமகேந்திரா சார், அப்புறம் மலையாள திரைப்பட இயக்குனர் கேஜி ஜார்ஜ்லாம் வந்து இவர் கூட தான் படிச்சிருக்காங்க உங்களுக்கு. ஒரே ரூம்மேட் வேறு, இவங்களாம் ஒன்றும் ஒரே அறை தோழர்கள் தான் உங்களுக்கு. இந்த அக்ரஹாரத்து கழுதை வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கிய திரைப்படம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தடை செய்யப்பட்ட திரைப்படம். பிராமண சமூகத்தை புண்படுத்துகிற அப்படிங்கிறதுக்கான தடை செஞ்சுருக்காங்க. ஆனால் விருது கமிட்டியில் இருந்ததே வந்துட்டு ஒரு எழுத்தாளர் இருக்காங்க. ஆனால் சுப்பிரமணியம் அவர்களும் இருந்திருக்காரு உங்களுக்கு. இது கதை வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கதை தான். கழுதைனாவே ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு பிராணி தான் உங்களுக்கு. யாரும் வந்து அது பெருசாக வந்து கேர் எடுத்துக்கிற மாட்டாங்க. அதாவது எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட அந்த கழுதை வந்துக்கிட்டு ஒரு நாள் வந்துட்டு அந்த இட ப்ரொஃபஸர் வீட்டுக்கு வந்து வந்துடுது. அந்த ப்ரொஃபஸர் கேரக்டர் பண்ணதே வந்து மியூசிக் டைரக்டர் எம்பி சீனிவாசன் தான். அவர் தான் அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர். அவர் வந்து அந்த அந்த கழுதையை வந்துட்டு ஒரு குழந்தை மாதிரி பாது பாதுகாக்கிறாரு, கவனிக்கிறாரு. இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. அந்த சோத்துலலாம் வந்து படம் வரைஞ்சி கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு நாள் பிரின்ஸ்பல் வந்துட்டு, இது எதை இப்படி அந்த கழுதையை கொண்டு போய் இங்கே எங்கேயாவது கொண்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க ரெண்டு நாள் லீவ் வாங்கிட்டு வந்து தன்னுடைய ஊருக்கு வந்துட்டு அந்த கழுதையை வந்து ஒரு பெரிய ஒரு சூட்கேஸில் அடைச்சி கொண்டு போகிறாரு. அங்கே போய் சொந்த கிராமத்தில் போய் அந்த கழுதையை வந்து பார்த்துக்கிட்டு அங்கே ஒரு பொண்ணையை வந்து இதுக்கு பார்க்கறக்காண்டி ஒரு சம்பளத்தை கொடுத்து நியமிக்கிறாரு. ஆனால் அந்த கழுதை வந்த பிறகு அந்த ஊருக்குள்ளே சில பிரச்சனைகள்லாம் உருவாகுது. அது என்ன முடிவுன்னு சொல்லி இந்த படம் பார்த்து தெரிஞ்சுக்க. இது வந்து யூடியூப்பில் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அருமையான ஒரு திரைப்படம் அனுபவம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.